Pannaipuram என்ற கிராமத்திலிருந்து சாதிக்கும் வேட்கையுடன் ஒரு சாதாரண இளைஞனா சென்னைக்கு வந்தவர் தான் இளையராஜா. அன்னக்கிளி படத்தின் மூலமா இசையமைப்பாளரா திரையுலகத்துல அடி எடுத்து வச்சு இப்போ 1000க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்சு இசையுலகின் முக்கிய அடையாளமா மாறி இருக்கிறாரு. அதன் தொடர்ச்சியா லண்டன்ல தன்னுடைய சிம்பொனியை அரங்கேற்றம் செய்து புதிய மைல்கல்லையும் இவர் எட்டி இருக்கிறாருன்னு தான் சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தளபதி படத்துல மணிரத்னத்தோட சேர்ந்து அவர் ஒர்க் பண்ண ஒரு சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை நம்மளோட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்துல வரக்கூடிய ராகமா கையத்தட்டு பாடல்ல தேவாரம் பாடல் வரிகள் இடம்பெற்றதற்கு ஒரு பின்னணி கதையே இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? தளபதி பட பாடல்களை மும்பையில தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ராகமா கையத்தட்டு ஃபுல் பாடலும் தயாராயிடுச்சு. ரெடி டேக் போலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இளையராஜா. அப்போ மணிரத்னம் வந்து, ராஜா சார், ராஜா சார், இதுல தானே நான் ஹீரோயினா அறிமுகப்படுத்த போறேன். அவங்க இந்த படத்துல இந்த கலாட்டாலாம் நடந்துட்டு இருக்க நேரத்துல கையில விளக்கோட வந்து தெப்ப குளத்துல இருப்பாங்க. அப்ப அவங்களுக்காக ஒரு சின்ன பாடல் வரணும்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே, மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு மணி சாரு. உடனே இளையராஜா ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஐயோ ஆமா மணி, நானும் மறந்துட்டேன் அப்படின்ட்டு அங்க இருந்த உதவியாளர்கிட்ட யாருக்காவது தேவாரம் தெரியுமாப்பா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதுல ஒருத்தர் ஆமா சார் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போதான் குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் என்ற வரிகளை எழுதியிருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த ராக்கம்மா கையத்தட்டு பாட்டல்ல சோபனாவோட இன்ட்ரடக்ஷன்ல ஒரு பெண் குரல் வரும் பார்த்தீங்களா, மெலோடி அழகாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் இங்கே சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் கோரஸ் அழைச்சி மெட்டுக்கு ஏற்ற மாதிரி பாட வச்சிருக்கிறார். அப்படி சடன்லி உருவானது தான் இந்த பாடல். இது அங்கே இருக்கக்கூடிய மும்பை ஆர்கெஸ்ட்ரா குழுவினரே வியந்து பாராட்டியிருக்கிறாங்க. பாரு, லாஸ்ட் மொமெண்ட்டாக இருந்தால் கூட சார் பாரு டக்குன்னு அவருடைய அந்த திறமையை வச்சுட்டு ரெடி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு பாராட்டியிருக்கிறாங்க. ஸோ தளபதி படத்துல மணிரத்னம் இளையராஜாவும் இதை மறக்கவே மாட்டாங்க அப்படின்ட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.